பெத்தவங்களை பேணி பாதுகாக்க வேண்டியது பிள்ளைகளோட கடமை. இந்த பிள்ளைகள் அந்த கடமையில இருந்து தவறும் பட்சத்துல அவங்களுக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சட்டத்துல முன்னாடி பையன் இல்லைன்னா பொண்ணு இவங்கள தான் தண்டிக்க முடியும். ஆனா இப்போ அதுல புதிய திருத்தமா என்ன கொண்டு வந்திருந்தாங்கன்னா, மருமகள், மருமகன், பேர பிள்ளைகள் இவங்களையும் அந்த சட்டத்துல உள்ள கொண்டு வந்து தண்டிக்கலாம். அப்ப சொத்து இருக்கு அவங்கள்ட்ட, சொத்தை வாங்கிட்டு அவங்கள வந்து துரத்தி விட்டுட்டாங்க, அப்பதான் தண்டிக்க முடியுமா? அப்படி கிடையாது. அவங்க பராமரிக்கணும். வயதான காலத்துல ஒரு குழந்தைய பெத்து வளர்த்து அவங்களுக்கு ஆய் கழுவி அந்த குழந்தைய படிக்க வச்சு இப்படி பெரியவங்க கொண்டு வர்றாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்களுக்கு வசதி பிறந்த உடனே அந்த பிள்ளைகள் என்ன கொண்டுட்டா வருது, உள்ள இருந்து வரும்போதே ரெண்டு கையிலையும் தங்க கட்டிகளா கொண்டு வருது. இல்லைன்னா இந்த பிள்ளைகள் பிறந்த உடனே இந்த பெற்றவங்களுக்கு ஏதோ பெரிய சக்தி ஏதாவது கிடைக்க போகுதா? எதுவுமே இல்லை. அந்த பிள்ளைகள் நம்ம தான் பெத்தோம், இந்த பிள்ளைகளை நம்ம தான் வளர்க்கணும், இந்த பிள்ளைகளுக்கு நம்ம தான் எல்லாமே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பெற்றோர்கள் அவங்களோட கடமையை கையில எடுத்துக்கிறாங்க. பெற்றோர்கள் மட்டும் இல்லை, அந்த மாமனார் மாமியார், அதே மாதிரி கூட இருக்கிறவங்க, அந்த பிள்ளைகளோட அம்மா அப்பா எல்லாருமே அதை வந்து கையில எடுத்துக்கிட்டு அந்த வேலையை பண்றாங்க. ஆனா இதே பிள்ளைகள் வளர்ந்த பிறகு பெரியவங்களுக்கு வயதாயிடுச்சு, அவங்களுக்கு வசதி இல்லை, அவங்க எனக்கு ஒண்ணுமே சேர்த்து வைக்கல, எனக்கு சொத்தெல்லாம் ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, கொண்டு போய் அனாதை ஆசிரமங்கள்ல விட்டுறாங்க. இல்லைன்னா இல்லை நான் அமெரிக்கால வேலை பார்க்குறேன், என் மனைவிக்கும் உனக்கும் வந்து ஒத்து வரல, என் வீட்டுல உன்னை யாருக்குமே பிடிக்கல, நீ இருமிக்கிட்டே இருக்கிற, நீ திம்மிக்கிட்டே இருக்கிற, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஏதாவது ஒரு ஹாஸ்டல்லையோ எங்கேயோ ஒரு முதியோர் இல்லத்திலேயோ போட்டுட்டு மாதம் மாதம் பணத்தை கட்டி விடுவது. இந்த மாதிரி ஒரு வழிமுறை வந்து இப்போ நிறைய நாட்களா இதை வந்து நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு பெண் வந்து கணவன்கிட்ட வந்து பயங்கரமா கத்துறா. எதுக்காக கத்துறான்னா, இவன் அம்மாவை என்னால பார்க்க முடியாது, அவ பீ மோளு மூத்திரம் வந்து அதெல்லாம் கிடக்குது, இதை என்னால பார்க்க முடியாது, இந்த கர்மத்தை நான் இன்னும் சமையல் வேற பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு அந்த அம்மா கத்துது. அந்த பையனுக்கும் அந்த அம்மாவுக்கும் பெரிய சண்டை ஆயிருது. இதை வந்து அவங்களோட பையன் வேற பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இப்படின்னு ஒரு டைரக்டர் வந்து ஒரு குறும்படம் இல்லைன்னா ஒரு படத்துல இந்த மாதிரி ஒரு காட்சி வச்சிருக்காரு. இந்த காட்சி எனக்கு கிடைச்சது. நான் அதை வந்து யூடியூப்ல போட்டிருக்கேன். அதுல கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் அதை பார்த்துட்டாங்க. அது ஏற்கனவே நான் பேஸ்புக்ல ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னாடி போடும்போது அது ஒரு 10 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க. அதுல நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதுல வந்த பெருவாரியான கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவளை ஏன் நான் பார்க்கணும், உங்க அம்மாவை நீ பாருடா, இப்படிங்கிற வகையில நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க, போட்டிருக்கிறாங்க கருத்து. அந்த கருத்து போட்டது கூட தவறு இல்லை. ஆனா அந்த கருத்துக்கு 250 பேர் 300 பேர் லைக் போட்டிருக்கிறான்.
ஒரு கருத்தை 300 பேர் லைக் பண்றான். நம்ம எல்லாம் ஒரு வீடியோ போடுறோம், அந்த வீடியோவே 300 பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறான். ஆனா ஒரு கருத்து, அப்ப இந்த கருத்து எவ்வளவு பரவலா இருக்கும். பெத்தவங்க பெத்து போட்டுட்டு அவளுக்கு வந்து ஒரு மருமகன், அவளுக்கு வாழ்றதுக்கு ஒரு புருஷனை பெத்து கொடுத்தவங்க தானே பெத்தவங்க. அந்த பெத்தவங்கள இவ வந்து பாத்துக்க மாட்டாளாம். பாத்துக்கிறது அவளுக்கு கடினமா இருக்காம். ஏன்னா மலம் வந்து நாறுது, அந்த அம்மா படுத்த படுக்கையா இருக்கு, அவளுக்கு வந்து தீய வாரி அவளுக்கு மூத்திரத்தை கழுவி இதெல்லாம் பண்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. இந்த உலகத்திலே மிக மிக நாத்தம் எடுக்கிறது எது தெரியுங்களா? தூய்மை தான் நாத்தம் மிகுந்தது. இந்த தூய்மையில இருந்து அந்த குழந்தையே உருவாகுது. ஐயிரண்டு திங்களாய் அடக்கி வைத்த தூய்மையே கையிரண்டு காலிரண்டு கண்ணிரண்டு ஆனதேன்னு சித்தர் பாடியிருந்தான் இல்லையா? இந்த தூய்மையில இருந்து பிறந்ததுதான் இந்த உடலே. இதை நாம சொல்லும் போது சில பேரு அலட்சியமா, ஆமா இது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லுவான். இது யாருக்குமே எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. தெரிஞ்சது அப்படின்னா அது தெரிஞ்சது மாதிரி நாம நடந்துக்கணும். அதுதான் அதுல விஷயம். எதையுமே தெரிஞ்சுக்கிறதுனால இது எனக்கு தெரியும், இது எனக்கு புரியும், இது நான் செஞ்சேன் அப்படிங்கிறது இல்லை. நீ அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுன அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அந்த தூய்மையில இருந்து பிறந்ததுதான் இந்த உடல். மலம் வந்து நாறுது அப்படின்னு சொல்றாங்க. மலம் வந்து நாறுது. உங்க மலம், நீயும் மலக்குடலோட தானே பிறந்திருக்க. இது போகிற வழி, இது வெளியில போற வழி, இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் இந்த உடல். இந்த ரெண்டும் இல்லைன்னா உடல் இல்லை. அப்போ எனக்கு வந்து அருவருப்பா இருக்கு, எனக்கு வாந்தி வருது. இந்த மீன் எவ்வளவு நாத்தம் பிடிச்ச ஒரு விஷயம் தெரியுங்களா? தெருவில் அங்கங்க வச்சு வித்துட்டு இருக்கிறான். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த மீனை பிடிச்சிட்டு வர்றான். பிடிச்சிட்டு அதுல பென்சாயினை போடுறான். அதாவது இந்த உடல் பிணத்தை பதப்படுத்தக்கூடிய அந்த பொருளை அதுல சேர்த்து அந்த மருந்தை ஊத்தி அதுல இன்னும் ஐஸை போட்டு, ஏன்னா பல நாட்கள் படகுல போயிடுறாங்க, மொத்தமா மீன் பிடிக்க போறாங்க. அங்க போயிட்டு பல்வேறு கெமிக்கல்களை போட்டு பெரிய பெரிய மீனா கொண்டு வந்து இறக்குறாங்க. சின்ன மீன்கள் போயிட்டு காலையில நைட்ல போயிட்டு காலையில வர்றாங்க, காலையில போயிட்டு மாலையில வர்றாங்க, அது வேற. ஆனா படகுல பல மாதங்கள் போயிட்டு மீனை பிடிச்சிட்டு வந்து அந்த மீனை வச்சு அதுல பென்சாயினை கலந்து பக்கத்துல இருக்கிற மார்க்கெட்ல இருக்கிற கடைகள்ல கூட அதை கலக்குறாங்க. அன்னைக்கு ரோட்ல வச்சு ஒரு அம்மா வித்துட்டு இருக்கு, அதை செக் பண்ணி பார்த்தா அது பென்சாயினா வச்சுட்டு இருக்கு. அப்போ இந்த மீனை வந்து மனுஷன் வாங்கிட்டு வந்து அறுக்குறான். நல்லா அறுத்து அது பயங்கர ஸ்மெல்லா தானே இருக்கு. அது வந்து ஐயையோ ஸ்மெல்லா இருக்கே சாப்பிட வேண்டாம் அப்படின்னு விட்டுறாங்களா? ஏன்னா அறுத்து அதுல மசாலா பொடியெல்லாம் போட்டு நல்லா சமைச்சு உள்ள சாப்பிட்டோம்னா அது அடுத்தது மலமா தான் வரப்போகுது. ஆனா அதுல அவங்களுக்கு எந்த விதமான தயக்கமோ இதோ இல்லை. ஏன்னா அது அடுத்தது ருசியை கொடுக்க போகுது. ஆனா இந்த பெற்றோர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய மலம் வந்து என்ன செய்ய போகுதுன்னா இவங்களோட வாழ்க்கையை அழிக்க போகுது. அது மலமா போக போகுது, இப்படி போய் அது இப்படி போக போகுது. ஆனா இது வந்து இவங்க நாசிலேயே நின்று இவங்களை வந்து பாடாப்படுத்துது, இவங்களை கொன்னுரும் அது.
என்ன மனிதனுக்கு அதை கையை கழுவி அதை சுத்தப்படுத்த தெரியாது. இல்லைன்னா அந்த மலம் வந்து நம்ம கிட்டையும் தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியாது. இந்த மலமும் இந்த மனமும் உணவும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத சிந்திக்கிற தன்மை நமக்கு கிடையாது. இல்ல வேலைக்காரியை வச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. மனைவி பாவம், வேலைக்காரியை வைத்து பார்த்துக் கொள்ளலாம். ஏன் வேலைக்காரி பாவம் இல்லையா? ஏயா பாசத்திற்காக உன்னை பெற்று வளர்த்தவங்க, உன் கணவரோட கணவரை பெற்று வளர்த்தவங்க, அவங்களுக்கு நீ பணிவிட செய்ய மாட்ட. பணத்திற்காக எங்க இருந்தோ ஒரு அம்மா வந்து உங்களுக்கு பணிவிடை செய்யணும். உன்ட பணம் இருக்குங்கிறதுக்காக நீ அப்படி பண்ண சொல்ற. பணம் இல்லாதவங்க இல்ல, அதை நம்ம கடந்து தானே போகணும். இப்ப எப்படி இருந்தாலுமே அவங்கள நம்ம பாதுகாக்கணும். பணத்துக்காக வர்றவங்களும் எப்பவுமே பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு மாதம் வருவாங்க, அடுத்த மாசம் அவங்க போயிடுவாங்க, இன்னொரு ஆள் அனுப்புவாங்க, அவங்க ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க. இப்படி அவங்க வருவாங்க, மாறுவாங்க. நாம எப்படி இருந்தாலும் அவங்கள பராமரித்தே தீர வேண்டும், வேற வழியே கிடையாது. ஹாஸ்டல்ல கொண்டு போட்டுட்டோம் அப்படின்னா அவங்க பராமரிப்பாங்க, நம்ம பணத்தை மட்டும் கெட்டுவோம் அப்படின்னா. இதுக்குதான் ஒருத்தர் கேட்கிறாரு, தம்பி பையா, நான் உன்னை வந்து ஸ்கூலுக்கு விட்டேன், நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னை ஆய் கழுவி உனக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு உன்னை கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்டேன். விட்டுட்டு 4 மணி ஆனோடனே நான் உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனா நீ என்னை முதியோர் இல்லத்துல விட்டுட்டு போயிட்டியேடா, என்ன கூப்பிட நீ எப்படா வருவ அப்படின்னு ஒரு பெற்றோர் கேட்கிறார். இதே மாதிரி ஒரு அம்மா கேக்குது, மிருக காட்சி சாலைகளை போல இந்த ஆசிரமம் வந்து ஒரு மனித காட்சி சாலை, பால் குடித்த மிருகங்கள் அடிக்கடி வந்து போகும். பால் குடித்த மிருகங்கள் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடும். ஆனா இது வந்து ஒரு மனித காட்சி சாலை, நான் வந்து ஒரு காட்சி பொருளா இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த பெற்றோர்களால இனி நமக்கு எதுவுமே பயன் இல்லை. இந்த பெற்றோர்கள்னால வீட்டுல சண்டை, அடி தெரியாது, பிரச்சனை, அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, இதுதான் வருது. அதனால இந்த பெற்றோர்களை தூக்கி போட்டுட்டா நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் நினைக்கிறான். இந்த மனிதனை விட சுயநலவாதி இவனெல்லாம் சுட்டு கொன்னுடலாம்னு நான் நினைக்கிறேன். என்ன எங்க கலவரம் நடக்குதோ, எங்க யுத்தம் நடக்குதோ அங்க இந்த மாதிரி ஆட்களை பிடிச்சி நேரா அங்க கொண்டு போய் விட்டுறணும். ஏன்னா அவன் இந்த பெற்றோர்களை அதை தான் பண்றான். என்ன நமக்கு பிரச்சனை, நாம தப்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான்ல ஒருத்தன் ஒரு குறும்படம் எடுத்திருக்கான். மனைவியோட பிக்கல் பிடுங்கல் அது இது பிரச்சனை, இந்த பெற்றவங்களை பராமரிக்க முடியல, பீ நாறுது, மலம் வந்து அப்படி பண்ணுது இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணிட்டான், நேர கொண்டு போய் பெற்றோரை கொண்டு போய் ஒரு காட்டுல கொண்டு போய் விட்டுறான். அதன் பிறகு அவன் வரக்கூடிய வழியில அந்த அம்மா சொல்லுது, பார்த்து போ அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவன் வரக்கூடிய வழியெல்லாம் யோசிச்சுட்டே வர்றான். இந்த பெற்றோர்கள் நம்ம எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, ஆனா நம்ம வந்து இப்படி மனசாட்சியே இல்லாம ஒரு ஏதோ ஒரு இதுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்ப ஓடி வர்றான். வந்து அந்த பெற்றோர்களை காப்பாத்த வந்தா அவங்கள காப்பாற்ற முடியல, அங்குள்ள மிருகங்கள் வந்து கடிச்சு சாப்பிடுறது அந்த உடலை அப்படின்னு ஒரு குறும்படம். உண்மைங்க, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா மலம் வந்து நாறுதா, மலம் வந்து மூத்திரம் வந்து நாறுதா, இது யாருக்குமே தெரியாதா? ஓண்ட இல்லையா? ஓன் மூத்திரம் மணக்குமா? நாளைக்கு உனக்கு கை கால் விழுந்து போச்சுன்னா மத்தவங்களும் இதே மாதிரி உன்னை தூக்கி ஹாஸ்டல்லையும் எங்கேயோ போட்டுருவாங்களா? இல்ல நர்ஸு தான் கவனிக்கணுமா? நர்ஸா வேலைக்கு வர்றவங்க எல்லாருமே கடவுளே கடவுளே என்ன நர்ஸ் ஆக்கிரு, நான் வந்து எல்லாரோட பீ மூத்திரத்தையும் அள்ளி அவங்கள சுத்தப்படுத்தி அவங்கள சுகப்படுத்துவேன், கண்டிப்பா என்ன நர்ஸ் ஆக்கிரு கடவுளே அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டா இந்த வேலைக்கு வர்றாங்க. நர்ஸுக்கு 1000 வேலை இருக்குங்க, மருத்துவருக்கு 1000 வேலை இருக்கு. நானே ஒரு yoga தெரபிஸ்ட், நான் ஒரு 100க்கும் மேற்பட்ட நோயாளிகளை குணப்படுத்தியிருக்கேன். நேரா போய் அவங்களோட கையை தொட்டு காலை தொட்டு கையை மடக்கி காலை மடக்கி, சில நேரத்துல திடீர்னு அவங்களுக்கு மோஷன் போயிடும். அப்ப என்ன பண்ண முடியும்? உடனே ஐயையோ மோஷன் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டா போக முடியும்? உடனே அவங்கள கழுவி நீட் பண்ணி நான் உட்கார வைப்பேன். அடுத்தது அவங்களுக்கு பயிற்சி கொடுப்பேன். இதை வந்து ஒரு பெற்றோர்கள் பண்ணணும். நான் 100 பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறேன். அதுல ஓரிரு இடங்கள்ல நான் இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் சந்திச்சிருக்கிறேன். அப்ப சந்திச்சிருந்தேன்னா அதை கடந்து வர்றதுக்கு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு சிந்திக்கிற அறிவு இருக்கு. நம்ம கிட்டேயும் தான் மலம் இருக்கு. நான் சில நேரம் மலத்தையே யோசிச்சுட்டே இருப்பேன். இது இவ்வளவு பிரச்சனைகளை உண்டு பண்ணதா? இந்த மலத்திற்காக நாம நம்மளோட உறவை, நம்மளோட வாழ்க்கையை எல்லாத்தையுமே இழக்கிறோமா அப்படின்னு. அப்போ இது தேவையில்லாத ஒரு ஆணி. பெரியவங்களை நீங்க தான் வீட்டுல வச்சு பாத்துக்கணும். அவங்க எவ்வளவுதான் குடைச்சல் கொடுத்தாலும், எவ்வளவுதான் பிரச்சனை பண்ணாலும், மனைவி அப்படி தலைகீழ நின்று நான் வரவே மாட்டேன், நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன், நான் செத்தே போவேன் அப்படின்னு சொன்னாலும் நீ போ, பரவாயில்ல, நீ சாவணும்னு நான் சொல்லலை, ஆனா நீ போயிடுறேன்னா போயிடு. ஏன்னா அவங்களுக்கு அது புரிதல் தன்மை வேணும். ஏன்னா நாமளும் நமக்கு நம்ம என்ன அளவுல அளக்குறோமோ அதே அளவுலதான் உனக்கும் அளக்கப்படும் அப்படின்னு மத நூல்கள் சொல்லுது. தாயின் காலடியில் சொர்க்கம் அப்படின்னு சொல்லுது. ஆனா மனைவியின் வார்த்தைகள் எல்லாம் நரகமாகிடும். நரகமாக்கி இந்த மனிதனை கொல்லும். ஏதோ அவ ஏதோ பேதி மூத்திரம் போகாத, அப்படி பிறக்காத மனித பிண்டமா பிறக்காத மனுஷி மாதிரியே அவ பேசுவா. அப்படி கிடையாது. எல்லாருமே தூய்மையிலிருந்து பிறந்தவர்கள் தான். பெரியவங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு. அப்போ வசதி இல்லாதவன், வசதி இருக்கிறவன், பணம் இருக்கிறவன், பணம் இல்லாதவன் அப்படின்னு கிடையாது. எல்லாருமே பாதுகாக்கணும் பெற்றவங்களை. எல்லாருக்குமே அது கடமை.
அப்போ அது கடமையை நீ தவறுனேன்னா உனக்கு தண்டனை உண்டு. தண்டனைக்கெல்லாம் நீ பயப்படாத, அன்புக்கு பயப்படு, கடமைக்கு பயப்படு, ஆசைக்கு. நம்மளை இப்படி வளர்த்து இவங்களே நாம இப்படி விடுறோமே, ஆனா நாளைக்கு இந்த காலம் நம்மளை எப்படி விடும் யோசி. அதை நீ யோசிக்கலைன்னா நீ மனிதனா பிறந்ததற்கு அர்த்தமே இல்லை. ஒருத்தர் ஏன்ட்ட கேட்கிறாரு, நீ பண்ணுவியா? எங்க மாமனார் படுத்துட்டாரு, பக்கவாதம். பல நாட்கள் அவருக்கு பல்வேறு சிகிச்சை முறைகளை செய்து அவர்களை எழுப்பி விட்டேன். மருத்துவமனைக்கே கொண்டு போகாம அவரை வந்து எழும்பி நடக்க வச்சு அவரை மறுபடியும் இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ வச்சேன். என்ன நீ பண்ணுவியா, உன் மாமனாருக்கு நீ பண்ணுவியாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்ட்ட கேள்வி கேட்குறாங்க. நான் பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணுவேன். உன் பெத்தவங்களுக்கு நீ பண்ணுவியா? பண்ணுவேன், இன்னும் பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணுவேன். இதுல எனக்கு எந்த இதுவும் இல்லை. என் மனைவி சத்தம் போட்டாங்கன்னா, நீ சத்தம் போட்டு ஒரு ஓரமா உட்காந்துக்க, நான் பாத்துக்கிறேன். ஆனா உங்க அப்பாவுக்கு நான் பண்ண வந்தேன் பார்த்தியா, உங்க அம்மாவுக்கு கூட நான் ஏதாவது பண்ணணும்னா பண்ணுவேன். நான் அவங்க இருக்கிறாங்க, அவங்க பாக்குறாங்க, நல்லா பாக்குறாங்க, நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம். இப்போ நீயும் அதே மாதிரி ஹெல்ப் பண்ணணும். இன்னும் சில பேர் சொல்றாங்க, அந்த மனைவி மட்டும் பார்க்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது, கணவர் ஹெல்ப் பண்ணணும். நிச்சயமா பண்ணுவாங்க, பண்ணாம இருக்க மாட்டாங்க. கணவர் வந்து ஹெல்ப் பண்ணாம மனைவி மட்டும் அந்த வேலையை பண்ணும். அப்படி ஒரு மனிதன் இருந்தாருன்னா அவன் வந்து மிகப்பெரிய கொடூரமான மனிதன். அந்த கொடூரமான மனிதன் அப்படி இருக்க மாட்டான். ஒரு மகன் தன் தாயை வந்து கூட வச்சிருக்கான் அப்படின்னா மனைவியை பார்க்க சொல்றான். ஏன்னா அவனுக்கு வெளியில வேலை இருக்கும், வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பான். இந்த மனைவி அந்த நேரத்துல கத்துறாங்க, இப்போ கொஞ்ச நேரத்துல அவனும் ஹெல்ப் பண்ணுவான். பெண்களுக்கு பொறுமையும் பேசக்கூடிய தன்மையும் அதிகமா இருக்கிறதுனால அதை கணவருக்கு புரிய வைக்கலாம். எனக்கு நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இதை பிடிங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா அதை விட்டுட்டு இதெல்லாம் என்னால சகிக்க முடியல, இது பயங்கர நாத்தம், இது வந்து அப்படி இப்படின்லாம் சொல்றது வந்து வந்த வழியை மறந்து விட்டு பேசுவது. மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு இந்த மூன்று பேரும் தான் தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன தெய்வத்தை நாம பார்த்ததில்லை, பார்ப்போமான்னு தெரியாது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. அன்னையும் பிதாவும் தானே மாமனார் மாமியார். ஏம்மா அவங்களும் அம்மா அப்பா தான்ப்பா. மருமகன் மருமகள்னு சொல்றதுனால அவங்க வேற ஆள் கிடையாது. அவனும் உனக்கு கணவனை உருவாக்கி கொடுத்தவங்க தானே அவங்க. அவங்களுக்கு நீ பண்ணக்கூடாதா? பண்ணலாம். இந்த கூட்டு குடும்ப முறையெல்லாம் அழிச்சு, இந்தியால இருந்த இந்த ஒருவனுக்கு ஒருத்தி முறையெல்லாம் அழிச்சு, அந்த மாதிரி ஒரு பெண்ணால தான் அப்படி பேச முடியும். ஒரே ஒரு கணவனுக்கு, ஒரே ஒரு கணவன் மனைவியை பெற்ற பிள்ளைகள், ஒரே ஒரு கணவனை கட்டிய ஒரு பெண்ணால வந்துட்டு இப்படி நீ பாருடா உங்க அப்பனை அப்படின்னு சொல்ல முடியாது. நீ பாருடா உங்க அம்மாவை அப்படின்னு சொல்ல முடியாது. நீ பாருடி உங்க அப்பாவை அப்படின்னு சொல்ல முடியாது. யாரால அப்படி சொல்ல முடியும் அப்படின்னா பல தாரமணம் செய்யக்கூடியவனால அப்படி சொல்ல முடியும்.
பல பேரை வந்து தொடர்புல இருக்கிற ஒரு பெண்ணால அப்படி சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு தான் இவனை விட்டாச்சுன்னா இன்னொருத்தன் இருக்கானே, நம்ம அங்க போயிடலாம், இவன் போனா போறான் நாய் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களால தான் அப்படி பேச முடியும். மற்றவங்களால சாதாரணமா அப்படி பேச முடியாது. இன்னைக்கு பெரியவர்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் நிறைய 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 பிள்ளைகளால் தான். மற்றபடி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அவங்க வந்து தாங்கிப்பாங்க, அவங்களால வந்து அதை சரி பண்ண முடியும். ஆனா ஒரு வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இந்த பிள்ளைகள் பண்ணக்கூடிய குடைச்சல் இருக்கு, அதை வந்து தாண்டி அவங்களால வெளியில போக முடியாது. ஏன்னா ஒரு பையனை படிக்க வைப்பாங்க, அவனை நல்ல வேலைக்கு போக வைப்பாங்க, அவனை அடிப்பாங்க, மிதிப்பாங்க, அவனை வந்து ஒரு நல்ல ஒரு வழிமுறைக்கு கொண்டு வரணும்னு எவ்வளவு பாடுபடுவாங்க. ஏன்னா கடன் வாங்குவாங்க. இன்னொருத்தர் கேட்கிறாரு, மனைவியை அடிக்கலாமா? ஏன் அடிக்கக்கூடாது? மனைவியை அடிக்கலாங்க. மனைவியும் கணவரை அடிக்கலாம், திட்டலாம். ஏன்னா மனிதர்கள் எல்லாருமே குறையுடையவர்கள் தான். குரான்ல வந்து நீ ஒரு கம்பு வச்சுக்கோ, உன் பிள்ளையை அடிக்கிறதுக்கு ஒரு கம்பை வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிள்ளைகளை நீ கண்டித்து தான் வளர்க்கணும். கண்டித்து வளர்க்கலைன்னா வீட்டுக்கு அடங்காத பிள்ளை தெருவுக்கு அடங்கும், தெருவிற்கு அடங்காத பிள்ளை போலீஸ் ஸ்டேஷன்லயோ சிறைச்சாலையிலையோ கண்டிப்பா அடங்கும். அப்போ வீட்டுக்குள்ளேயே அடக்கி வைக்க வேண்டியது பெற்றோரின் கடமை. பெற்றோர் அடிப்பாங்க. எங்க அப்பாலாம் என்ன எவ்வளவு கொடுமைப்படுத்தினாரு, அதனாலதான் நான் அவரை தெருவுல விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. என் மாமியார்லாம் என்ன எவ்வளவு கொடுமைப்படுத்தினா, கொடுமைப்படுத்தணும். என்ன நீ கண்ட நேரத்துல கண்டவனோட என்ன இல்லாம பேசிட்டு இருப்ப, புருஷங்காரன் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருப்பான், நீ எப்பவோ போவ எப்போ வருவ, நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவங்க கேட்பாங்க, அவங்க பேசுவாங்க. நீ இந்த வீட்டுல இப்படிதாம்மா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது அவங்களோட கடமை. அது அவங்க சொல்லாம இருந்தாதான் தப்பு. சொன்னா தவறு கிடையாது. சொன்னா சரி அவங்க இப்படி நினைக்கிறாங்க, அப்ப அவங்களுக்கு நாம புரிய வைக்கணும் அப்படின்னு இந்த மருமக வந்து அவங்கள்ட்ட இன்னும் கனிவா தான் நடக்கும். ஆனா இந்த மருமக என்ன பண்றான்னா கனிவா நடக்காம அவங்க என்ன எப்படி எப்படி சொல்லலாம், நான் 12 மணி வரைக்கும் வேலை போயிட்டு வரேன்னா அங்க எனக்கு எவ்வளவு கஷ்டம், அந்த பணத்தை கொண்டு வர்றதுக்கு நான் எவ்வளவு பாடுபடணும், ஏன் நீ வேலைக்கு போற, போகாத, நான் குடும்பத்தை பாத்துக்கிறேன். இன்னைக்கு நாட்டுல நடக்கக்கூடிய பல குற்றங்களுக்கு அடிப்படை என்னன்னா கணவனும் மனைவியும் வேலைக்கு போறது. ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறாங்க. வீட்டுல பிள்ளைகளை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, பிள்ளைகளை ஹாஸ்டல்ல போட்டுறாங்க. இந்த பிள்ளைகளை ஹாஸ்டல்ல போட்ட பெற்றோர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள கூட ஹாஸ்டல்ல போட்டாச்சுன்னா ஒரு அளவுக்கு பழிக்கு பழி வாங்குறான் அப்படின்னா வந்து நம்ம சொல்லலாம். பிள்ளைகளுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்ட பெற்றோர்கள் இருக்கிறாங்க. நீங்க ஏங்க இந்த நாகர்கோயிலுக்கு வந்தீங்க சென்னையில இருந்து அப்படின்னு நான் ஒருத்தர்ட்ட கேட்கிறேன். என் பையனை இங்க காலேஜ்ல சேர்த்துருக்குறாங்க, அதான் அங்க வந்தேன். இப்படி பெங்களூர்ல, சென்னையில, பல்வேறு கோயம்புத்தூர்ல, தெரியாத ஊர்ல எல்லாம் நிறைய பேர் வீடு நிலம் அது இதெல்லாம் வித்துட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு அந்த ஊர்ல உட்காந்துருக்கலாம்.
எதுக்காக உட்கார்ந்துருக்கிறான்னா அவனோட வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து ஏதோ ஒரு சின்ன வேலையை பார்த்துக்கிட்டு எதுக்காக உட்கார்றான்னா, இந்த பிள்ளைகள் படித்து பெரிய ஆளாக ஆகி விடுவார்கள், படித்து மேல வந்துருவாங்க, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காட்டாலும் அவங்க ஒரு நல்ல வேலையை பார்த்து போய் எப்படியாவது முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த பிள்ளைகளை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமைன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளுக்கு பின்னாடி பெற்றோர்கள் அலையிறாங்க. ஆனா அந்த பிள்ளைகள் வளர்ந்து அவங்களுக்கு ஒரு பிள்ளைகள்லாம் வரும்போது இந்த பெற்றோர்களை ஒரு வேலைக்காரியாக, ஒரு அவங்க சொன்னதை செய்யற ஒரு ஆளாக, அப்படி சொன்னதை செய்ய முடியாத நிலைமையில நாங்க போடுறத சாப்பிட்டுட்டு நாங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு நீ அப்படி இரு, நீ ஒரு பொருள் மாதிரி இரு அப்படின்னு அவங்கள அடக்கி வைக்கிறவங்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெற்றோர்களும் என்ன பண்ணிடுறாங்க, நிறைய பேர் வசதியும் இல்லை, நம்மள்ட்டையும் பணம் இல்லை, இவங்களும் நமக்கு செலவு பண்ண மாட்டேன்றாங்க. அப்ப என்ன பண்றது, நேரா போவோம், பிச்சை எடுப்போம், ஏதோ கோயில் திண்ணையிலேயோ எங்கேயோ போய் பிச்சை எடுத்துட்டு அப்படி செத்து போயிடுறாங்க. இந்த பாவம் உங்களை விடுமா? வாழ முடியுமா? கார்பரேஷன்ல எடுத்து போச்சிடறான். நடிகர் ஜாக்கி சான் என்ன பண்ணாரு, தன்னோட பையன் போதைப் பொருள் வழக்கு அது இதுல மாட்டிக்கிட்டான், என் பையனுக்காக உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சம்பாதிச்ச பல மில்லியன் கோடியை வந்து என்ன பண்ணிட்டாரு, பொது காரியங்களுக்கு எழுதி வச்சுட்டாரு. ஏன் எழுதி வச்சாருன்னா, இந்த பிள்ளைகளுக்கு நாம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, என் பிள்ளைகளுக்கு தேவையானதை நான் கொடுத்துருக்கிறேன், அதுக்கு மேல வேணும்னா அவன் உழைச்சி எடுத்துக்கிட்டான். அவனுக்கு என்ன தேவை? ஒரு மனிதன் எத்தனை நாள் இருப்பான்? அவன் சாப்பிட்டான்னா எவ்வளவுக்கு சாப்பிடுவான்? 10 கோடி ரூபா சாப்பிடுவான்னா அவன் வாழ்நாள்ல 10 கோடி ரூபா அவனுக்கு கொடுத்தாச்சு. மீதி அவனுக்கு வேணும், இன்னும் வேணும் அப்படின்னா அவன் உழைச்சி எடுத்துக்கிட்டான். இப்படி ஒவ்வொரு மனிதனும் பண்ணணும். ஏன்னா நான் இருக்கிறேன், என்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்கு, என்கிட்ட 100 கோடி ரூபா சொத்து இருக்கு, நான் எனக்கு தேவை, என் பையனுக்கு தேவை, என் மனைவிக்கு தேவை, சரி இன்னும் உறவினர்கள் ஒரு 10 பேர், குடும்பத்துல இருக்கிற ஒரு 20 பேருக்கு தேவை. இந்த 20 பேருக்கும் எவ்வளவு தேவை? 20 கோடி தேவை, ரைட். மீதி இருக்கதா 80 கோடி. இந்த 20 கோடியை பேங்க்ல போடு, அதுல இருந்து வருமானம் வரும், எடுத்துக்க. மீதி இருக்கிற 80 கோடி சொத்தையும் வித்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீ போயிடு. ஏன்னா அந்த சொத்துனால இந்த உலகத்துல எந்த மாற்றமும் நடக்க போவதில்லை. இதை தான் ஜாக்கி சான் வந்து இந்த வேலையை தான் பண்ணாரு. ஏன்னா நாம சொல்றதை கேட்கறதுக்கு அவங்க வரல, அவங்க சொல்றதை கேட்டுதான் நாம வளர்ந்தோம் இல்லையா? அவங்கள பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நம்மளை பார்க்க வேண்டிய கடமையை அவங்க ஆல்ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. நம்ம பிள்ளைகளை நாம பேணி வளர்க்கணும். அதே மாதிரி நம்ம பெற்றோர்களை நாம பேணி பாதுகாக்கணும். இந்த கடமையில இருந்து நாம தப்புனோம்னா நம்ம இன்னும் துன்பப்படுவோம். ஏன்னா ஒவ்வொரு எண்ணத்திற்கும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கு, ஒரு எதிர் எண்ணம் வந்து இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே பதிவாகிக்கிட்டே இருக்கு. நீங்க என்ன பண்றீங்களோ அது உங்க தலையில தான் விடியும்.
அதனால எல்லாருமே கவனமா அவங்க பெற்றோர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நல்லது நண்பர்களே, இந்த பதிவை பார்த்த, கேட்ட, பகிர்ந்து கொண்ட என்னுடைய அந்த குறும்பட வந்து 8 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அவங்க அவ்வளோ பேருக்குமே என்னோட நன்றிகள். ஏற்கனவே இதை பார்த்தவங்க, இல்லை கருத்து போட்டவங்க. ஏன்னா உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சிருந்தீங்கன்னா தெரியாது நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு. ஆனா நீங்க சொல்றதுனால தான் தெரியுது நீங்க ஏன் இப்படி நினைக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஏன் இந்த எண்ணம் இருக்கு. அறியாமை தான், வேற ஒரு காரணமும் இல்லை. அறியாமை, சுயநலம். நமக்கு இதனால சிக்கல் வருமா? அப்போ நம்ம வந்து இப்படி போயிடுவோமா? நம்ம எதுக்காக லஞ்சம் கொடுக்குறோம்? எதுக்காக அடுத்தவனோட வேலையை பறிக்கிறோம்? எதுக்காக அடுத்தவன் உணவை பறிக்கிறோம்? எல்லாமே நம்மளோட சுயநலத்திற்காக. அதே மாதிரி தான் இதுவும் நம்மளோட சுயநலத்திற்காக. ஆனா இந்த காரியம் பண்ணக்கூடாது. நம்ம ஊர்ல எல்லாம் குடிக்கிற தண்ணியை கோழி பீயை கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பெற்றோர்களை நம்ம வந்து நம்மளோட சுயநலத்திற்காக அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. நல்லது நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலப்பெருகட்டும். நன்றி.